Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியுமா வந்திருக்கேன். அது என்னன்னா கீரையும் முட்டையும் சேர்த்து நல்ல ஒரு ரெசிபி பண்ண போறேன். அந்த வந்து கீரை வந்து இந்த பச்சை கலரோட கீரை, ஏது கீரை வேணாலும் உங்களுக்கு இதுக்காக எடுக்கலாம். அந்த கீரையோட நான் 2 முட்டை சேர்க்கிறேன். கொஞ்சமாக தான் நான் பண்றேன். உங்களுக்கு நிறைய வேணும், நீங்கள் அதுக்கு தக்கபடி முட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் 2 முட்டை சேர்க்கிறேன். இது வந்து இந்த கீரை வந்து ரொம்ப குழகுழான்னு இப்படி வேக வைக்காம அந்த கீரையை கழுவி அதில் தண்ணி எல்லாம் ட்ரைன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீரையை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் முட்டையெல்லாம் சேர்த்து பண்ணீங்கன்னா நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அந்த தோரன், இங்கே வந்து தோரன்னு சொல்லுவோம். அந்த அதாவது இந்த ரெசிபி வந்து நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். அப்படி பண்ணீங்கன்னா. இல்லை அந்த கீரையெல்லாம் வெந்து இப்படி குழகுழான்னு ஆயிடுச்சுன்னா அது வந்து அவ்வளோவா சரியாக இருக்காது. அதனால அதை கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இப்படி நான் சொன்ன மாதிரி பண்ணீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி கூட, தோசை கூட, சாத்து கூட எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. மட்டும் இல்லை, ஹெல்த்தியானது கூட. சின்ன குழந்தைகள்லாம் கீரையெல்லாம் சாப்பிடாம இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ஓகே, அப்போ கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம அந்த ரெசிபிக்காக நான் வந்து கீரை எடுத்துருக்கிறேன். ஒரு 2 பிடி இருக்கும். நம்ம இப்படி கையில் எடுக்கும்போது 2 பிடி கீரை இருக்கும். இப்போ எந்த கீரை, பாலக்கீரையெல்லாம் உங்களுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். எந்த கீரை வேணாலும் நான் நேரமாக சொன்ன மாதிரி இதுக்காக எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி இங்கே வந்து இது ஈஸியாக கிடைக்கக்கூடிய கீரை இது, அதனால் இதை எடுத்துருக்கிறேன். நான் 3 நாளாக ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த கீரையாக்கும். பார்த்தீங்களா, அவ்வளோ சூப்பராக இருக்குது, ஒன்றும் கெட்டு போகலை. நீட்டாக ஏர் டைட்டாக மூடி வச்சுருந்தேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை நாம் கட் பண்ணிக்கணும். பாலக்கீரைனாலும் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். இதை நான் பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரெயினில் வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டியாக்கும் வச்சுருக்கிறேன். அதுக்கு ஒரு சின்ன பெரிய வெங்காயம், 2 முட்டை, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, சின்னதானா 2 எடுத்துக்கோங்க, 2 பல் பூண்டு, சின்ன பல் பூண்டுன்னா ஒரு 3-4 எடுத்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் க்ரஷ் பண்ண மிளகா வந்து எடுத்துருக்கிறேன். அது இருந்தால் நீங்கள் எடுத்தால் போதும். எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த கீரையை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாம் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயத்தில் இவ்வளோ மீதி வச்சுருக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸில் ஒரு சின்ன வெங்காயம் எடுத்தால் அதே போதும். பூண்டு எல்லாமே இந்த அளவு சேர்த்துக்கோங்க. அதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்குறேன். இதுக்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து சூடாகட்டும். அரை டீஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா 2 சேர்த்துக்கலாம். அப்புறமா நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து கிளறிக்கோங்க. இது கூட வந்து பச்சை மிளகா, கறிவேப்பிலையை சேர்த்துட்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துட்றேன். எல்லாத்தையுமே நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். இந்த க்ரஷ் பண்ண மிளகா வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இது உங்கள் கையில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவினது சேர்க்குறேன். ஆப்ஷனல் தான், அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்தா போதும், இல்லைன்னாலும் நல்லா தான் இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமா நல்லா சூடு பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கீரை இதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கீரை வந்து வதங்கும் போது ரொம்ப கொஞ்சமாக ஆகிடும். அதனால் உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால் ரொம்ப கொஞ்சமாக சேர்த்தா போதும். நல்லா கிளறி விட்டு வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கீரை பாதிக்கு மேல் வதங்கிடுச்சு. இது இப்படி வச்சே நம்ம வதக்கிடலாம். ஏன்னா அங்கே வெங்காயத்தில் உள்ள தண்ணியெல்லாம் இருக்கும், தேங்காயில் உள்ளது. அதனால இப்படி வச்சே வதக்கிடலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், மூடியும் வைக்க வேண்டாம். இப்படியே வதக்கிடலாம். கீரை நல்லா வேகணும்.
கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டையை சேர்த்துடலாம். முட்டையை சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு 3 முட்டை வேணாலும் சேர்க்கலாம். முட்டையை சேர்த்த உடனே கிளற வேண்டாம், ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கிளறலாம். அப்போ கொஞ்சம் இந்த கொஞ்சமாக வெந்து வரும். அந்த டைமில் கிளறினீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப பொடி பொடி ஆகிடும் உடனே நம்ம கிளறினோன்னா. பார்த்தீங்களா, அடியில் வந்து கொஞ்சம் வெந்திருக்கு. இனி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நல்லா ட்ரை ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சால்ட் செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. நம்ம முட்டையோட பீஸ் எல்லாம் சின்னதாக கிடச்சிருக்கு பார்த்தீங்களா. ட்ரை ஆனதும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஓகே, நான் இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இவ்வளோ அழகான ஹெல்த்தியான ஈஸியான டேஸ்டியான நம்ம ரெசிபி வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.